தமிழ்நாடு நாள் செந்தமிழ்நாட்டின் நிலப்பரப்பின் எல்லைகள் வரலாற்றுக்கு முற்ப காலம் சங்க காலம் என ஒவ்வொரு காலகட்டத்திலும் பல்வேறு மாறுதலுக்கு உள்ளாகி இருப்பதையும் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலிருந்தே தனித்த பெருமையுடன் விளங்கிய தமிழரின் எல்லையை இவ்வளவுதான் என்று வரையறை செய்ய இயலாத அளவுக்கு உறவின் எல்லையாக உலகத்தையும் வெற்றிகளின் எல்லையாக இமயத்தையும் நாட்டின் எல்லைகளாக வடக்கில் வேங்கடத்தையும் கொண்டு வாழ்ந்தார்கள் என்பதையும் சங்க இலக்கியங்களின் வாயிலாக அறிய முடிகிறது பண்டைய தமிழ்நாட்டின் நில எல்லைகள் தற்போது உள்ள குமரி முனைக்கு தெற்கே உள்ள கடலுக்கு அப்பாலும் வெகு தூரம் பரவி இருந்ததை அறிய முடிகிறது பாண்டிய மன்னன் ஆட்சி செய்த நாட்டின் பகுருளி ஆறும் குமரி மலையும் கடற்கோள்களால் மூழ்கிவிட்டதால் தன்னுடைய நாட்டு எல்லையை பெருக்குவதற்காக வடக்கு நோக்கி படையெடுத்து சென்றதை பகுருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி என்று பாடுகிறது சிலப்பதிகாரம் நெடுவரை வடக்கும் குமரியின் தெற்கும் குடா அது தொடுகடல் குணக்கும் குடாது தொன்று முதிர் பவ்வத்தின் குடக்கும் என்னும் புறநாளுற்று வரிகளில் பாண்டியன் பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதியின் ஆட்சி எல்லை வடக்கே இமயத்தையும் கடந்து குமரியின் தெற்கு எல்லைக்கு அப்பாலும் பரவியிருந்தது என்று காரிக்கிழார் தெரிவித்துள்ளார் தென்குமரி வடப்பெருங்கள் குணகுட கடலா எல்லை என்னும் புறநானூற்று வரிகளில் சேரர்கள் வடக்கில் உள்ள இமயத்தையும் தெற்கில் உள்ள குமரியையும் ஆண்டதாக குறும் கிளார் குறிப்பிட்டுள்ளார் அதே போல தென்குமரி வடப்பெருங்கள் குணகுட கடலா எல்லை தொன்று ஒழிந்து தொழில் கேட்ப வெறுத்து ஒழுகிய குற்றவர்தம் கோன் ஆகுவை என்று மதுரை காஞ்சி பாடுகிறது அதன் வாயிலாக பாண்டியன் நெடுஞ்சலியின் ஆட்சி எல்லையை மாங்குடி மருதனார் குறித்துள்ளார் சங்க காலத்தில் தமிழ்நாட்டை தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்த பிறகு சில நூற்றாண்டுகள் அயலார் ஆட்சி செய்துள்ளனர் ஒன்பதாம் நூற்றாண்டில் மீண்டும் தமிழ் அரசாகிய சோழர்களின் ஆட்சி தமிழர் நாட்டில் எழுச்சி பெற்றது பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை சிறப்புடன் விளங்கிய சோழர்கள் காலத்தில் அவர்களின் ஆட்சி எல்லை தென்னாடுக்கும் அப்பால் இந்தியா முழுமைக்கும் பறந்து விரிந்துள்ளது தெற்காசியா முழுமைக்கும் சோழப் பேரரசை அவர்கள் நிறுவினார்கள் அதன் பிறகு மாலிகாபூர் படையெடுப்பு விஜயநகர மன்னர்களின் ஆட்சி நாயக்கர்களின் ஆட்சி என்று தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதார் ஆட்சி நடைபெற்றது நாயக்க மன்னர்கள் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்பதால் அவர்களின் ஆட்சி காலத்தில் தெலுங்கு மக்கள் தமிழ்நாட்டின் தென்கோடி வரை குடியேறி இருக்கிறார்கள் நாயக்கர்கள் ஆட்சிக்கு பிறகு ஆங்கிலேயர் ஆட்சி வரை தெலுங்கு மொழி பேசுவோரே பல இடங்களில் பாளையக்காரர்களாகவும் குறுநில ஆட்சியாளர்களாகவும் நிலைக்காரர்களாகவும் இருந்துள்ளனர் ஆங்கிலேயர்கள் தங்களின் ஆட்சி வசதிக்காக இந்தியாவை ஒரே நாடாக ஆக்கினார்கள் அதற்கு இந்தியா என்ற பெயரும் சூட்டினார்கள் இந்தியா முழுவதும் கூட்டாட்சி நிலை பெற்றிருக்க வேண்டுமானால் மாநிலங்கள் மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டு அந்தந்த மாநிலங்களின் ஆட்சி நிர்வாகத்தை அந்த மாநில மக்களே நடத்த வேண்டும் என்று அறிஞர்கள் எண்ணினார்கள் இந்திய விடுதலைக்கு பிறகு இந்த எண்ணம் நாடெங்கும் பேரழிச்சி கொண்டது பல்வேறு மாகாணங்களாக இருந்த இந்திய பகுதிகளில் பல மொழி பேசும் மக்கள் வாழ்ந்து வந்தனர் ஒவ்வொரு மொழி பேசும் மக்களும் தங்கள் மொழி சார்ந்த மாநிலங்களை அமைக்க விரும்பினார்கள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட மாண்டேகு செம்சுபூர் அறிக்கையில் அவரவர் மொழிக்கு ஏற்ப மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வெளியான சைமன் கமிஷன் அறிக்கையும் மொழி வழி மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியது ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் இந்திய விடுதலைக்கு பிறகு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை தமிழ்நாடு சென்னை மாகாணத்தின் ஒரு பகுதியாக இருந்தது ஆந்திராவின் பகுதிகளும் மலபார் மாவட்டமும் தென் பகுதிகள் போன்றவையும் சென்னை மாகாணத்தோடு இணைக்கப்பட்டிருந்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்தே தனி ஆந்திர மாநிலம் வேண்டுமென தெலுங்கர்கள் குரல் கொடுக்க தொடங்கினார்கள் தங்களுக்கென்று தனியாக ஒரு மாநிலம் இருந்தால் தங்கள் மொழி பண்பாடு கலை ஆகியவற்றை வளர்த்து முன்னேற முடியும் என்று அவர்கள் கருதினார்கள் அதற்காக ஆந்திர மகாசபை என்ற ஒரு அமைப்பையும் நிறுவினார்கள் கட்சி வேறுபாடின்றி அனைத்து ஆந்திர மக்களும் இதில் ஒற்றுமையாக இருந்தார்கள் அதை போலவே மூன்று நிலப்பிரிவுகளில் பிரிந்து கிடந்த மலையாளிகள் திருவிதாங்கூர் கொச்சி மலபார் மாவட்டம் ஆகிய மூன்று பகுதிகளையும் ஒன்றாக இணைத்து ஐக்கிய கேரள மாநிலம் அமைக்க வேண்டும் என்று கேரள சமாஜம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி கட்சி வேறுபாடு இல்லாமல் குரல் கொடுத்தார்கள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை மாகாணத்திலிருந்து ஆந்திரா பிரிந்தது கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மலபார் மாவட்டம் பிரிந்து கேரளாவில் இணைக்கப்பட்டது தென் கன்னட மாவட்டம் பிரிக்கப்பட்டு கர்நாடகத்துடன் சேர்க்கப்பட்டது இப்படி அவர்கள் பிரிந்து செல்லும் போது தமிழர் பகுதிகள் பலவற்றையும் பறித்து கொண்டு போனார்கள் திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலிருந்து தமிழ் பகுதிகளான நெய்யாற்றங்கரை நெடுமங்காடு தேவிக்குளம் பீர்மேடு போன்ற பகுதிகள் பறிபோயின மலபார் மாவட்டத்தில் இருந்த பாலக்காடும் கொல்லங்கோடு வடப்பகுதியும் பறி கொடுக்கப்பட்டது கொள்ளைகாலம் வட்டத்தின் தென்பகுதியையும் கன்னடர்கள் பறித்துக் கொண்டு போனார்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர்களின் பகுதியாக தொடர்ந்து விளங்கி வந்த கோலார் தங்கவயல் பெங்களூர் பகுதி போன்றவற்றின் மீதும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் உரிமை கொண்டாட தவறியதால் நாம் அவற்றை இழந்தோம் சங்க காலம் முதல் நமது வட இல்லையாக இருந்த வேங்கடத்தை ஆந்திரர்கள் பறித்துக் கொண்டார்கள் ஆந்திராவைப் போலவே கேரளாவில் காங்கிரஸ் தலைவர் கேளப்பன் பிரஜா சோஷலிஸ்ட் தலைவர் பட்டம் தானுப்பிள்ளை கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் ஏ கே கோபாலன் ஆகியோர் கட்சி வேறுபாடுகளை கடந்து ஒன்றுபட்டு நின்றார்கள் டெல்லியில் பிரதமர் நேருவுக்கு நெருக்கமாக இருந்த வி கே கிருஷ்ணமேனன் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்த கே மேனன் உள்துறை செயலாளராக இருந்த வி பி மேனன் மற்றும் டெல்லியில் இருந்த மலையாள தலைவர்களும் உயர் அதிகாரிகளும் கேரள மாநிலத்தை உருவாக்குவதிலும் தமிழ்நாட்டை சேர்ந்த பகுதிகளை பறித்து கேரளாவோடு இணைப்பதற்கும் முனைந்து செயல்பட்டார்கள் மாநிலங்களை சீரமைப்பதற்கு நீதிபதி பசல் அலி தலைமையில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் நாள் ஒரு குழு அமைக்கப்பட்டது என் கே குன்ஸ்ரூ கே எம் ஆகியோர் அதன் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டார்கள் இந்த குழு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சென்று அங்குள்ள நிலவரங்களை ஆய்வு செய்து தனது அறிக்கையை கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் நாளுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது எல்லா மாநிலங்களுக்கும் சென்று அங்கே வாழும் மக்களின் கருத்தறிந்து முடிவெடுப்பதற்கு அந்த குழுவுக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட்டிருந்தது ஆந்திரா மற்றும் கேரளாவை சேர்ந்த கட்சி தலைவர்கள் கட்சி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு மொழி உணர்வோடும் இன உணர்வோடும் ஒன்றுபட்டு நின்றபோது தமிழ்நாட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் தமிழ்நாட்டு எல்லைப் பகுதிகள் பறிபோவதை பற்றி கவலைப்படாமல் இருந்தார்கள் தமிழகத்தின் பலமான எல்லைப் பகுதிகளை நாம் இழந்ததற்கு நமது அரசியல் கட்சி தலைவர்களே காணப்பட்ட அக்கறையின்மைதான் காரணம் எதை இழந்தாலும் ஓர் இனம் தனது சொந்த மண்ணை இழக்கக்கூடாது என்பதற்கு பாலஸ்தீனிய அராபியர்கள் பறிக்கொடுத்த மண் வரலாற்று சான்றாக விளங்குகிறது தமிழ்நாட்டில் இருந்த அரசியல் கட்சி தலைவர்களின் அலட்சியம்தான் மொழி மாநில சீரமைப்பு நடைமுறைக்கு வந்த பிறகும் கூட தமிழ்நாட்டில் தெற்கிலும் வடக்கிலும் எல்லை மாறுபாடு ஏற்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது கேரளா கர்நாடகா பிரிந்து தமிழ்நாடு அமைக்கப்பட்ட பிறகும் தமிழர்கள் வாழும் பகுதிகள் பிற மாநிலங்களுக்கு உரியதாக எல்லைகள் அமைக்கப்பட்டன தமிழ்நாட்டின் தென்முனையான குமரி மாவட்ட பகுதிகளோடு திருவிதாங்கூரில் இருந்து பிரிந்து மக்கள் கடுமையாக போராடினார்கள் அதே போன்று பறித்து செல்வதை வட தமிழ்நாட்டு மக்கள் கடுமையாக எதிர்த்தார்கள் இன்று தமிழ்நாட்டின் வட எல்லையாக திருத்தணியும் எல்லையாக கன்னியாகுமரியும் இருக்கின்றன இவற்றை நாம் எல்லைகளாக பெறுவதற்கு பல தமிழர்கள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் பலர் தங்கள் வாழ்க்கையே போராட்டமாக ஆக்கிக் கொண்டார்கள் அந்த வீர தியாகிகள் இல்லை என்றால் திருத்தணியும் தென்குமரியும் தமிழர்களுக்கு சொந்தமில்லாமல் போயிருக்கும் சங்க காலத்தில் சிறப்புற்று விளங்கிய சேர நாடு திருவிதாங்கூர் சமஸ்தானமாக விளங்கினாலும் அந்த பகுதி முழுவதும் வாழ்ந்து வந்த தமிழ் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கு நோக்கி நகர்ந்து தென் திருவிதாங்கூரின் ஒரு பகுதியில் மிகுதியாக வாழ்ந்தார்கள் அப்பகுதியில் வாழ்ந்த தமிழ் மக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக கருதப்பட்டார்கள் பல நூற்றாண்டாக ஒதுக்கப்பட்ட தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளை பெற வேண்டும் என்றால் கூட்டாக செயல்பட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள் அவ்வாறு கூட்டாக செயல்படுவதற்கு நெய்யூரில் அவரது நண்பர்களும் சேர்ந்து தமிழ் மக்களின் நலன்களை தொடங்கினார்கள் திருவிதாங்கூரில் உள்ள தமிழர்கள் வாழும் பகுதியை தமிழ்நாட்டுடன் சேர்க்க இந்த இயக்கம் பாடுபட்டது அதன் விளைவாகவே கன்னியாகுமரி மாவட்டமும் செங்கோட்டையும் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் தமிழ்நாட்டுடன் இணைக்கப்பட்டன பல்வேறு போராட்டங்கள் சாலை மறியல்கள் போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் படுகாயங்கள் போராடியவர்கள் மீது புனையப்பட்ட பொய் வழக்குகள் சிறை தண்டனைகள் என ஒரு போர் என்று சொல்லும் அளவுக்கு பலவிதமான போராட்டங்களால் எல்லை போராட்டங்கள் எழுச்சியோடு நடத்தப்பட்டன தெற்கெல்லை போராட்டத்தில் தோழர் ஜீவா முக்கிய பங்காற்றினார் தேசிய இன ஒடுக்குமுறைக்கு எதிரான விடுதலை போராட்டத்தில் தேசிய இன சுய நிர்ணய உரிமை இன்றியமையாதது என்று வலியுறுத்தினார் ஜீவா வட்டத்தில் மலையாளிகள் மிகுதியாக வாழ்ந்ததால் இணைத்தது தமிழர் பகுதிகளானோடு கல்குளம் அகத்தீஸ்வரம் தோவாலை ஆகிய நான்கையும் திருவிதாங்கூர் கொச்சியில் இருந்து பிரித்து கன்னியாகுமரி மாவட்டமாக சென்னை மாநிலத்தோடு இணைத்தது திருவிதாங்கூர் மன்னர்களின் அரண்மனை இருந்த இடமான பத்மநாபபுரம் புதிதாக உருவாக்கப்பட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடம்பெற்றது வடமாலவன் குன்றம் என்றும் கூறப்பட்ட திருப்பதி இப்போது நம்மிடம் இல்லை சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம் அவர்கள் முன்னின்று போராடி இருக்காவிட்டால் திருத்தணியும் தமிழ்நாட்டை விட்டு போயிருக்கும் வேங்கடத்தையும் மீட்பதற்கு நடத்தப்பட்ட போராட்டம் மிக முக்கியமான உரிமை போராட்டமாகும் தமிழகத்தின் எல்லைகளை பாதுகாப்பதற்காக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் ஐந்தாம் நாள் சென்னையில் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் மாநாடு தொடங்குவதற்கு முன் தமிழ் மாகாண கோரிக்கை தமிழ்நாடு எல்லை போராட்டம் ஆகியவற்றை ஆதரித்து ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நடத்தினார் தமிழரசு கழக தலைவர் சிலம்பு செல்வர் ஐயா மாப்போ சிவஞானம் அவர்கள் தலைமையில் வடக்கு எல்லை பாதுகாப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டது இக்குழுவின் செயலாளராக கே விநாயகம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை வடார்காடு மாவட்டத்தில் தான் திருப்பதி இருந்தது வடார்காடு மாவட்டம் அளவில் பெரியதாக இருந்ததால் நிர்வாக வசதிக்காக அது இரண்டாக பிரிக்கப்பட்டது சித்தூர் கங்குந்தி குப்பம் திருத்தணி புத்தூர் பல்லவன் ஏரி திருக்காலத்தை திருப்பதி ஆகிய தமிழ் வட்டங்களை வட ஆற்காடு மாவட்டத்தில் இருந்து பிரித்து சித்தூர் மாவட்டம் என தனி மாவட்டமாக உருவாக்கினார்கள் ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் இருந்து மதனப்பள்ளி வாயல்பாடு ஆகிய இரு தெலுங்கு வட்டங்களையும் சித்தூர் மாவட்டத்துடன் இணைத்தார்கள் சித்தூர் மாவட்டம் தனி மாவட்டமாக ஆக்கப்பட்ட பின்னரும் வேலூர் தான் தலைநகராக தொடர்ந்தது வேலூர் தலைநகராக தொடர்ந்தவரை சித்தூர் மாவட்டம் தமிழ் மக்கள் மிகுதியாக வாழும் மாவட்டமாகவே இருந்தது அதன் தலைநகரம் சித்தூர் நகருக்கு கொண்டு போகப்பட்ட பிறகு தமிழ் மக்கள் மிகுதியாக வாழ்ந்த பகுதிகளான சித்தூர் புத்தூர் திருக்காலத்தின் முதலான பகுதிகளில் தெலுங்கு மக்கள் படிப்படியாக குடியேற தொடங்கினார்கள் சித்தூர் மாவட்டம் ஆந்திரர்களின் மாவட்டமாக அறிவிக்கப்பட்டது நீதி கட்சி ஆட்சிக்கு வந்தபோது எல்லா முதலமைச்சர்களும் தெலுங்கர்களாகவே இருந்தார்கள் பனகல் ராஜா பி முனுசாமி நாயுடு சர் கே வி ரெட்டி பொப்பிலி ராஜா போன்ற ஆந்திரர்கள் முதலமைச்சராக இருந்ததால் இம்மாவட்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெலுங்கு மொழி பேசுபவர்களாக ஆக்கப்பட்டார்கள் இவ்வாறெல்லாம் பல்வேறு சூழ்ச்சிகளுக்கு இடையேதான் தமிழ்நாட்டின் இளங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுடன் சேர்க்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் நாள் தமிழ்நாடு உருவானது அதன் பிறகும் கூட வரலாற்றிலும் இலக்கியங்களிலும் தமிழ்நாடு என்று பெயர் பெற்ற நமது மாநிலம் மெட்ராஸ் ஸ்டேட் என்றே அழைக்கப்பட்டது அந்த சமயத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று குரல்கள் பலமாக எழத் தொடங்கின மெட்ராஸ் மாநிலம் என்கிற பெயருக்கு பதிலாக தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பல கட்ட விவாதங்கள் நடத்தப்பட்டன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் நாள் தமிழ்நாடு பெயர் மாற்றத்திற்காக விருதுநகரில் சுதந்திர போராட்ட வீரர் நமது தாத்தா சங்கரலிங்க நாடார் அவர்கள் போராட்டத்தை தொடங்கினார்கள் தொடர்ந்து எழுபத்தி ஆறு நாள்கள் உண்ணாவிரதம் இருந்த அவர் பல தலைவர்கள் சந்தித்து உண்ணா நிலையை கைவிடக் கூறிய போதும் தனது கோரிக்கையில் உறுதியாக இருந்தார் தமிழ்நாட்டில மூல குடும்பங்களிலும் இத கேட்க யாருமே இல்லையா தமிழர்கள் வாழ்கின்ற தமிழ் திருநாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்பதற்காக இருந்த நமது தாத்தா சங்கரலிங்க நாடார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் தனது இன்னுயிரை தந்தார் தமிழ்நாடு பெயர் மாற்றத்துக்கான போராட்டத்தில் ஐயாவின் தியாகம் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் முதன்முறையாக இந்திய நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் சென்னை மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயரிட வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்தார் பொது உடைமை கட்சி தலைவர் பி ராமமூர்த்தி அவர்கள் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை பதினெட்டாம் நாள் அன்றைய முதலமைச்சர் சி என் அண்ணாதுரை அவர்கள் தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானத்தை சட்டமன்றத்தில் முன்மொழிந்தார் தமிழ்நாடு பெயர் மாற்ற மசோதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் தமிழர் திருநாளாகிய பொங்கல் திருநாளில் நமது தாய் திருநாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டது தமிழ்நாடு மாநிலமாக உருவான நவம்பர் முதல் நாளை தமிழ்நாடு நாளாக கொண்டாடுகின்ற இந்த வேளையில் தமிழ்நாட்டின் எல்லைகளை காப்பதற்காக போராடிய அனைவரின் நினைவை போற்றுவோம் தெற்கு எல்லை போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய வணக்கத்துக்குரிய மார்ஷல் நேசமணி அவர்கள் சாம் நத்தானியல் அவர்கள் தோழர் ஜீவா அவர்கள் பி எஸ் மணி அவர்கள் காந்திராமன் அவர்கள் ஏலாயுதம் பிள்ளை அவர்கள் பி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் மார்கண்டே என் ஆர் கே ராம் புஞ்சன் நாடார் பொன்னப்ப நாடார் தானலிங்க நாடார் சிதம்பரநாதன் நாடார் ராமசாமி பிள்ளை ஏ ஏ அப்துல் ரசாக் அருளப்பன் நாடார் டி செல்வம் ஏ ஏ சாண்டி அந்தோணி மற்றும் வடக்கெல்லை காக்கும் போராட்டத்தில் தலைமையேற்று முன்னின்ற வணக்கத்துக்குரிய சிலம்பு செல்வர் தாத்தா மாப்போ சிவஞானம் அவர்கள் தளபதி கே விநாயகம் அவர்கள் மங்களம் கிழார் அவர்கள் தமிழ்தன்றல் திரு வி கல்யாண சுந்தரனார் அவர்கள் தமிழறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் என் ஏ ரஷீத் ரங்கசாமி முதலியார் டி திருமலை பிள்ளை இ எஸ் தியாகராஜன் பி கே சடகோபாலாச்சாரியார் தணிகை சுப்பிரமணியம் சின்ன அண்ணாமலை கவிஞர் காமு ஷெரீப் கவிஞர் வானம்பாடி பி கே குப்புசாமி எஸ் கே பாலசுப்ரமணியம் ஏ டி கே ராமசாமி எம் ஏழுமலை கே என் வெங்கடேசன் ஆர் சண்முகம் திருமதி ஞான பூங்குவதை திருமதி சரஸ்வதி பாண்டரங்கம் சச்சிதானந்த பிள்ளை பேராசிரியர் அன்பு கணபதி கோமோ ஜனார்தனம் கன்னியப்பன் உள்ளிட்ட எல்லை மீட்பு போராட்ட தலைவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் புகழ் வணக்கம் தெற்கு எல்லை காக்கும் உரிமை போராட்டத்தின் போது புதுக்கடை தொடுவெட்டியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் தமது இன்னுயிரை இந்த வணக்கத்துக்குரிய எல்லை போராளிகள் எம் முத்துசாமி நாயகம் என் குமரன் நாடார் ஏ பீர் முகமது ஏ அருளப்பன் நாடார் ஏ பொன்னையா நாடார் என் செல்லப்பா பிள்ளை எஸ் ராமையன் நாடார் ஸ்ரீ பப்பு பணிக்கர் எம் பாலையன் நாடார் ஆகியோருக்கு நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம் தமிழ்நாடு மாநிலம் உருவான பிறகும் மெட்ராஸ் ஸ்டேட் என்று அழைக்கப்பட்டு வந்த நிலையில் தாய் தமிழ் நாட்டிற்கு தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக எழுபத்தி ஆறு நாள்கள் உண்ணா இருந்து தமது இன்னுயிரை ஈகம் செய்த நமது போற்றுதலுக்குரிய தாத்தா தியாகி சங்கரலிங்க நாளார் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் வீர வணக்கம் அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை அவை உனது அதிகாரம் நிறுவுவாய் கொலை மிக கொடியோர் செயல் குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா பண்ண படகு பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரா விடுதலை நறுமண சோலையில் நறிமுக விடமாட்டோம் மாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசவாய் தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் தீங்குரு பகைவர் இவன் என்று நீக்குவோம் செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம் பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையா நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் குறுக்கில் முளைத்திட்ட அயலா வெறிகொண்டு புகுந்த அயலால் ஆட்சி வேகற்று போயிட்டு கொட்டடா முரசம் வந்தவரை எல்லாம் ஆள வைப்போம் அது எமது இனத்தின் பெருமை இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்